கழுத்து தூக்கு.
உன்னுடைய அன்பையும் நட்பையும் பெறதுக்கு நான் அப்படி என்ன செய்துட்டேன்? டென்னிஸ் ஆட்டத்துல உன்னுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்ததுக்காக என்கிட்ட இவ்வளவு அன்பு செலுத்தணுமா?
சேகர், டென்னிஸ் கோர்ட்ல எல்லாரும் என்ன பாராட்டினப்ப நான் வேற யாரையும் கவனிக்கல, உன் முகத்தை தான் பார்த்தேன். அந்த முகத்துல பொறாமை இல்லை, புன்னகை இருந்தது. ஆனா அதே ஆட்டத்துல நீ ஜெயிச்சு நான் தோல்வி அடைஞ்சிருந்தேன்னா, சேகர், என்னிடம் இல்லாத ஒரு உயர்ந்த பண்பு உன்னிடம் இருக்கிறது. அதனாலதான் நான் உன்னை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
தியாகு, நான் ஏழ்மையிலேயே ஏமாற்றத்திலையுமே வளர்ந்தவன். அதனால தோல்வியை பற்றி அவமானமோ பயமோ எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஆனா உன் விஷயமே வேற. வசதியாலும் வெற்றியாலும் சூழப்பட்ட நீ தோல்வியை கண்டு பயப்படுறது சகஜம்தானே?
ஆனால் சேகர், எவ்வளவு பணம் இருந்தென்ன, எவ்வளவு வசதி இருந்தென்ன, தன்னலமில்லாத அன்பை நான் கண்டதில்லை, தாய் அன்பை நான் அறிந்ததில்லை. என் தந்தை சதா சீட்டாட்டம், குதிரை பந்தயம், நைட் கிளப்ஸ் இப்படியே காலத்தை கழித்து விட்டார். மாதத்திற்கு ஒரு முறை கூட என்னை அவர் பார்ப்பது அரிது. என்னை வளர்த்ததெல்லாம் சர்வன்ட்ஸ், பட்லர்ஸ், குதிரைக்காரன், கூலிக்கு மாரடிக்கும் சுயநல கும்பல். சேகர், சேகர், என்ன இது? என்ன நடந்தது? நான் ஏதாவது தவறாக சொல்லிவிட்டேனா? I'm sorry. மூச்சடக்கி கடலில் மூழ்கி ஒரு முத்தை எடுத்து விட்டேன் என்று இருமாந்திருந்தேன். அந்த முத்தை நான் இழக்கப் போகிறேனா சேகர்? சொல் சேகர்.
தியாகு, அந்த முத்தை மூச்சடக்கி மூழ்கி நீ எடுக்க வேண்டியதில்லை. அது உங்கள் குடும்ப சொத்து. நீ கட்டளையிடும் போது வர காத்திருக்கும் முத்து. ஆனா
ஆனால் என்ன? ஆனால்
நீயோ பணக்காரன். என்ன போல தன்மான உணர்ச்சி கொஞ்சம் அதிகமாக உள்ளவன் பணக்காரரோட சேர்ந்து பழகிறது துணிந்து கூறிய கத்தி முனைய நாக்கால் நக்குவது போல. மறந்த நிலையில நாளைக்கு என்ன பணத்தாசை பிடிச்ச சுயநலக்காரன்னு நீயே சொல்றதுக்கு முன்னால நானே விலகிக்கிறது நல்லது இல்லையா தியாகு?
ஓ, Sekar, I am very sorry. I don't know how to. எனக்கு பேச தெரியாது, அதனால தான் வாய் தவறி குதிரைக்காரன்னு சொல்லிட்டேன். பிளீஸ் என்ன மன்னிச்சிடு சேகர்.
தியாகு,
ஆமா சேகர், உன் சொந்த சகோதரன் மன்னிக்கிறது போல என்ன மன்னிச்சிடு. கோடி கோடியா பணம் இருக்கு சேகர், கோடி கோடியா பணம் இருக்கு. இருந்தாலும் நான் ஒரு பிச்சைக்காரன், தூய அன்புக்காக ஏங்கும் பிச்சைக்காரன். அந்த அன்பு பிச்சை எனக்கு போட மறுக்காத சேகர்.
தியாகு, தயவு செய்து என்னை பத்தி தவறா நினைக்கப்படாது. நாம ரெண்டு பேரும் தூரத்து நண்பர்களாகவே இருப்போம்.
சேகர், நானும் ஒரு நண்பனோட வாழ முடியும், அவனை வாழ வைக்கவும் முடியுங்கிறத எனக்கே நான் நிரூபிக்கணும். அதுக்கு ஒரு சான்ஸ் கொடு. டாக்டர், டேக் my blood. என்னுடைய ரத்தத்தை எடுத்துக்கங்க.
மிஸ்டர் தியாகராஜன், உங்க ரத்தத்தையா?
எஸ் டாக்டர், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுடைய ரத்தம். பிறந்ததுல இருந்து நல்ல சாப்பாட்டையே சாப்பிட்டு உண்டான நல்ல ரத்தம் டாக்டர். பட் என்ன டாக்டர் யோசிக்கிறீங்க? பணக்கார ரத்தம் ஏழைக்கு ஒத்துக்காதா?
அது இல்ல, நிறைய ரத்தம் தேவைப்படுது. அதனால உங்களுக்கு சோர்வு ஏற்படும் தான் பாக்குறேன்.
என்னை பத்தி கவலையே இல்லை. படுத்திருக்கிறது என்னுடைய உயிர் நண்பன் டாக்டர். அவன் எப்படியாவது பிழைக்கணும். இந்த உத்தம தாயின் கண்ணீரை நான் துடைக்கணும். எவ்வளவு ரத்தம் வேணாலும் எடுத்துக்கங்க.
மிஸ்டர் தியாகராஜன், நீங்க சொல்றது சரி. ஆனா உங்களுடைய ரத்தம் சேகருடைய ரத்த இனத்தோட சேருமாங்கிறத பார்த்துட்டு தான் நான் சொல்ல முடியும்.
என்ன சேகர், உனக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்? கைமாறு பைத்தியக்காரன். இன்பம் தரும் முழு நிலா, வெப்பத்தால் நம்மை வாழ வைக்கும் சூரியன், காலம் தவறாமல் பொழியும் மழை, இவைகளெல்லாம் கைமாற எதிர்பார்த்தா இயங்குகிறது. இயற்கையின் ஒரு அங்கமான மனிதன் மட்டும்தான் கைமாற எதிர்பார்த்து காரியம் செய்கிறான். ஆண்டவன் சிலருக்கு மட்டும் ஏன் செல்வம் கொடுத்திருக்கிறான் தெரியுமா? அதை அவன் மற்றவர்களுக்கு கொடுக்கிறானா என்பதை பார்ப்பதற்காகத்தான். சேகர், வாழ்க்கையில் பிறரிடம் வாங்குவோன் மட்டும் இன்பம் அடைகிறான் என்று நினைக்காதே. கொடுப்பவன் தான் அவனை விட இன்பம் அடைகிறான். அந்த இன்பம் தான் அவன் பெரும் கைமாறு.
தியாகம், இதை நான் எப்பவும் மறக்கவே மாட்டேன். எதிர்காலத்துல நானும் கைமாறு கருதாத டாக்டராகவே இருப்பேன்.
Very good.
வேண்டாம் எஜமா, வேண்டாம். உங்க உப்பத்தின்னு வாழ்ந்த குதிரைக்காரன் பொஞ்சாதி, என் காலை நீங்க தொடக்கூடாது. வேண்டாம் எஜமா, வேண்டாம்.
அம்மா, ஒரு உத்தம தாயின் பாதத்தை விட உயர்ந்தவனா முதலாளி? இல்லை அம்மா, இல்லை.
உங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் எல்லாம்?
கஷ்டமில்லை அம்மா. தேய தேய சந்தனத்திற்கு மணம், இறைக்க இறைக்க கிணறு ஊறும், கொடுக்க கொடுக்க பணம் பெருகும். தன்னை மறந்து பிறருக்கு உதவி செய்யும் போதுதான் மனிதனும் உயர்கிறான் இல்லையா அம்மா?
எஜமா, நான் எது சொன்னாலும் நீங்க அழகா பதில் சொல்றீங்க. என்ன சொல்றதுன்னே எனக்கு ஒண்ணும் புரியல.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். என்ன ஒரு முறை மகனேன்னு கூப்பிட்டுட்டு பேசாம தூங்குங்க.
நீங்களா முதலாளி? நான் என்னத்தை சொல்லுவேன் முதலாளி? எனக்குள்ள சொத்தெல்லாம் என் மானம் ஒண்ணுதான், அதுவும் போயிடுச்சு முதலாளி.
எல்லாம் எனக்கு தெரியும். எழுந்துறீங்க. இதுதானே உங்க மூத்த பொண்ணு?
ஆமா முதலாளி, இவளைத்தான் அந்த ஆட்கொண்டான் மகன் ரகசியமா கல்யாணம் செய்துகிட்டான். இப்ப ஏத்துக்கு மறுக்கிறான். இருபத்தையாயிரம் ரூபாய் கொண்டு வாங்குறான். அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் முதலாளி? நான் எங்க போவேன்? மானம் போய் வாழறதை விட குடும்பத்தோட சாகிறத மேலிட்டு துணிஞ்சிட்டேன் முதலாளி.
அதுதான் தெரியுது. கத்தி கீழே போடு. இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், இருபத்தி ஐந்து காகிதம், just twenty five pieces of paper. அது உங்களிடம் இல்லை. அதனால் மஞ்சள் குங்குமத்தோடு தாயாகி வாழ வேண்டிய இந்த பெண் சாக வேண்டும். இந்த பெண்ணின் உயிரின் விலை இருபத்தி ஐந்து காகிதம். ஆண்டவா, இந்த நிலையை பார்க்க உனக்கே வெட்கமாக இல்லை? மிஸ்டர் முத்தையா, நீங்கள் கேட்ட அந்த காகிதம் என்னிடம் நிறைய இருக்கிறது, நான் கொடுக்கிறேன்.
முதலாளி, நீங்க என்ன சொல்றீங்க?
உங்கள் பெண்ணை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்று சொல்கிறேன். நாளை காலை என்னோடு ஊருக்கு வாருங்கள், நான் பணம் தருவேன்.
முதலாளி, நீங்களே எங்க குலதெய்வம் முதலாளி, நீங்களே எங்க குலதெய்வம். உங்க குடும்பமே தர்மத்துக்கு பேரு போனது. ஆனா இந்த மாதிரி தர்மம் யாரும் எந்த காலத்திலும் செய்ததில்லை முதலாளி.
மிஸ்டர் முத்தையா, புகழ்ச்சியை நான் விரும்பாதவன். முதலில் உங்கள் பெண்ணின் வாழ்வு மலரட்டும்.
எஜமா, உங்க நிலைமையை பார்க்க என்னால பொறுக்கவே முடியல. நாங்கெல்லாம் கூட நல்லா இருக்கோம். அரண்மனை மாதிரி வீடு இருக்க நீங்க இந்த குடிசையில வாழலாமா?
பக்கிரி, இந்த குடிசைக்கு வந்த பிறகுதான் அமைதி என்றால் என்னவென்று எனக்கு புரிந்தது. என்னை பிடித்தாட்டிய பொறாமை என்னை விட்டு அகன்று விட்டது. பணத்தின் பளபளப்பும் செல்வத்தின் சிறப்பும் அது இல்லாதவனுக்குத்தான் கவர்ச்சி, அது உடையவனுக்கு பெரிய வேதனை. பக்கிரி, பெரிய வேதனை. தெரியாமலா இயேசுநாதர் சொன்னார், ஊசியின் முனையிலே ஒட்டகத்தை நுழைய வைத்தாலும் வைக்கலாம், ஆனால் பண்பில்லாத பணக்காரனை சொர்க்கத்தில் நுழைய வைக்க முடியாது என்று.
நீங்க என்ன சொன்னாலும் சொல்லுங்க, இவ்வளவு தர்மம் செஞ்சா உங்களுக்கு இப்படி வரலாமா?
நாம் தர்மம் செய்யும் போது சில தவறுகளும் செய்கிறோம். என் கணக்க பிள்ளையின் குடும்பம் நன்றாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அதனுடைய முடிவு என்ன? இரண்டு உயர்ந்த ஜீவன்கள் ஒன்று சேர முடியாதபடி நான் பிரித்தேன். நான் இறந்து விட்டதாக இருந்தால்தான் என் மீனாவும் சேகரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ முடியும். ஆகையால் நான் இங்கிருப்பதுதான் நல்லது. உனக்கு நான் பாரமாக இருக்க விரும்பவில்லை. பக்கிரி, நீ எனக்கு ஏதாவது வேலை கொடு, நான் செய்கிறேன்.
உங்ககிட்ட நான் வேலை வாங்குறதா?
இருக்கட்டுமே, பரம்பரை பரம்பரையாக எங்கள் குடும்பம் உங்கள் குடும்பத்தோட வேலை வாங்கி சாப்பாடு போட்டது. இப்போது என் தலைமுறையில் நான் வேலை செய்கிறேன், நீ எனக்கு சாப்பாடு போடு. பக்கிரி, ஆண்டவன் எதற்குமே கணக்கு வைத்திருக்கிறான்.